இதற்கு முன்னால் இருந்த மோடியாக அவர் இனி இருக்க மாட்டார். ஊழல் செஞ்சவங்களை பூரா உள்ளே தள்ளுறதுக்கு தயாராகிட்டார். அந்த ஊழல் செய்தவர்களுடைய பட்டியலை, அவர்கள் சேர்த்த சொத்துக்களை, இவர்கள் வெளிநாடுகளில் பண்ணிய முதலீடுகள் அத்தனையும் எடுத்து வச்சுட்டாங்க. இந்த ஒரு லட்சம் வீடு எது கொண்டு வராங்கன்னா, திமுக காரன் பூரா மண் அள்ளுறான், ஆற்று மண். ஒரு லட்சம் வீடு கட்டினா அவனுக்கு வியாபாரம் ஆகும். ஆற்று மண்ணை கொண்டாந்து கட்சிக்காரனையும் சம்பாதிக்க விடணும். இங்கே இந்த கஞ்சா அடிச்சு ரோட்டில் போகிற வரவனை வெட்டுறாங்களே, பிடிச்சி பாருங்கள், அவன் எந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கான்னு பாருங்கள். திமுக அல்லது திமுகவின் கூட்டணி கட்சிகளில் தான் அவங்க இருக்காங்க எல்லாமே. காரணம் தைரியம், நம்ம ஆட்சி நடக்குது. வணக்கம். இன்னைக்கு அரசியல் ஆடுகளத்தில் என்ன செய்திகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தேர்தல் செய்தி. அதாவது ஜூன் மாதம் நாலாம் தேதி நெருங்கி கொண்டிருக்கிறது. நாலாம் தேதி நெருங்கி நாலாம் தேதி தான் முடிவுகள் தெரியும் அப்படின்னாலுமே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு எல்லா மாநிலங்கள்லேயும் தேர்தல் முடிவு முடிவாயிடுது, முடிந்து போகுது. அதனால் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமையே எக்ஸிட் போல் அப்படிங்கிற கருத்து கணிப்பு எல்லா மாநிலங்களுக்கும் வந்துவிடும். ஓரளவு தேர்தல் முடிவுகளை அப்போவே நம்ம வந்து கணிச்சிடலாம். அதனால் வருகிற சனிக்கிழமை இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் அப்போதே இந்தியாவின் தலையெழுத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சு போகும். இந்த இதில் பார்த்திங்கன்னா ராகுல் காந்தி வந்து good bye Modi, good bye B J P அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்னென்னா எல்லாருக்கும் விடை கொடுக்குறாரு, நீங்கள் வீட்டுக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறாரு. நல்லா யோசிங்க, ஒருவர் வந்து வருங்கால பிரதமர்னெல்லாம் சொல்கிறாங்க. நாட்டு நடப்பு தெரியாமல் ஒரு ப்ளே பாய் எப்படி போயிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாருங்கிறது தெரியலை. நிறைய கருத்து கணிப்பு வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க கையிலேயே ஆட்கள் இருக்காங்க, பிரசாந்த் கிஷோர் இவங்க கையில் இருக்காங்க. அவ்வளோ வெறும் சொல்கிறக்கூடிய விஷயத்தை வச்சுக்கிட்டு இவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. உங்களுக்கே தெரிய வேணாமா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி? எந்த தைரியத்தில் நீங்களும் இங்கே வந்து ஒரு stalin ரெண்டு பேரும் ஜெயிக்க போகிறோம் ஜெயிக்க போகிறோம் ஐஎன்டிஏ கூட்டணி ஜெயிக்க போகுது ஜெயிக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றாந்தேதியிலேருந்து ஏழாந்தேதி வரை இந்த ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை பண்ண போகிறாங்களாம். ஆறு நாள் பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? ஜெயிக்க போகிறது கிடையாது. காங்கிரஸ் மூணு டிஜிட்டே வராதுங்கிறாங்க, நூறு சீட்டே ஜெயிக்காதுன்னு அவங்க பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார். நூறுக்கும் கீழே காங்கிரஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ நூறுக்கும் கீழே வரும்போது நீங்கள் என்னத்தை உட்காந்து பேச போகிறீங்க?
ஒன்றாந்தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை மம்தா பானர்ஜி என்ன சொல்லிட்டாங்க, ஒன்றாந்தேதி வரை ஏழாம் தேதி இவங்க ஐஎன்டிஏ கூட்டணி நடத்தும் கூட்டத்தில் நான் கலந்துக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ என்ன தைரியத்தில்? எங்களுக்கு கிடைத்த தகவல் படி சொல்லிடுறோம், கட்சி சார்பில் bjp க்கு ஆதரவாக சொல்கிறோம், எதிர்ப்பு அதெல்லாம் கிடையாது. நடக்கும் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐஎன்டிஏ கூட்டணி மூணே மூணு மாநிலத்தில் தான் கொஞ்சம் செல்வாக்கா அதிக சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் மாநிலம் கேரளா. கேரளாவில் ஐஎன்டிஏ கூட்டணி ஸ்வீப் பண்ணுறாங்க. அதாவது கம்யூனிஸ்ட்டு வந்து ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணுறாங்க. கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் இவங்க ஸ்வீப் பண்ணிடுறாங்க. அங்கே பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட வரல. அதுக்கடுத்தது மோசமாக இருக்கிறது தமிழ்நாடு. தமிழ்நாடு அதிகம் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அண்ணா அமித்ஷா சொல்கிறாரு பத்து டு பன்னெண்டு சீட்டு வரும்னு சொல்கிறாரு. annamalai யும் சொல்கிறார் பத்து டு பன்னெண்டு. எங் எங்களுடைய கணக்குப்படி வந்து பத்து டு பன்னெண்டுக்கு வாய்ப்பில்லை. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை தன்னுடைய கட்சி அதை குறைச்சி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ என்னமோன்னு தெரியல. அதனால் இங்கே ஓட்டு பிரிஞ்சதுனால stalin செல்வாக்குக்காக இல்லை, ஓட்டு பிரிஞ்சதுனால பெரும்பாலான இடங்களில் வந்து திமுக கூட்டணி ஜெயிப்பதற்கு தான் வாய்ப்புண்டு. தமிழ்நாட்டின் சாபக்கேடு. அதனால் தமிழ்நாடும் அவங்க அதிகம் சீ கா ஐஎன்டிஏ கூட்டணி அதிகம் ஜெயிக்கக்கூடியதில் இரண்டாவது வருகிறது. அடுத்து மூன்றாவதாக என்னன்னு கேட்டிங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராத்தில் பாஜகவுக்கு இணையாக ஐஎன்டிஏ கூட்டணி, அதாவது காங்கிரஸ், சிவசேனா இவங்க கூட்டணி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த மூணு மாநிலத்தில் தான் இவர்கள் கை ஓங்கி இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென் மாநிலங்களில் தெலுங்கானாலையும் bjp கை ஓங்கி இருக்குது. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கூட்டணி சேர்ந்ததுனால அங்கேயும் இவங்க கை ஓங்கி இருக்குது. கர்நாடகாவிலையும் bjp கூட்டணி கை ஓங்கி இருக்குது. அப்படி இருக்கும்போது தென் தமிழ்நாட்டிலேயே வந்து மூணு மாநிலங்களில் இவங்க பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறுறதுக்கான விஷயம் வெளியில் வந்திருக்கு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா யூபியில் ஸ்வீப் பண்ணுறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் எழுபது சீட்டுகளுக்கு மொத்தம் எண்பது உத்த யூபி எழுபது சீட்டுனா அதில் அறுபது அறுபத்தஞ்சி சீட்டு இவங்க வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பீகார்லேயும் இவங்க ஸ்வீப் பண்ணுறாங்க, ராஜஸ்தானில் ஸ்வீப் பண்ணுறாங்க. ஆக மத்திய பிரதேசத்துலேயும் அதிக இடங்களில் இவங்க தான் ஜெயிக்கிறாங்க. எல்லாத்தையும் கணக்கு போட்டு பண்ணும்போது பாஜகவே முந்நூறு தொடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வருது. என்டிஏ கூட்டணின்னு எடுத்திங்கன்னா முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது அந்த மாதிரி விஷயம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருக்குங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ வெளிப்படையாக தெரிஞ்சு எந்த தைரியத்தில் இந்த ராகுல் காந்தியும் இந்த stalin உம் ஐஎன்டிஏ கூட்டணி ஐஎன்டிஏ கூட்டணின்னு சொல்கிறீங்க? கணக்கு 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 கொடுங்க. இவருக்கு தான் கேட்குறேன், stalin உக்கு. நீங்கள் சும்மா மருமகனை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு கணக்கு மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன என்ன அர்த்தம்? இந்தியாவின் அகில இந்தியாவின் கணக்கை கொடுங்க அப்படிங்கிறது தான். அதனால் பாஜக ஃபார்ம் பண்ணுறதுக்கு மீண்டும் மோடி பிரதமராவதற்கான வாய்ப்பு பிரகாசமாயிருச்சு. மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி இந்தியாவின் பிரதமராக பதவியேற்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி. இந்தியா முழுவதும் இருந்து வரக்கூடிய செய்தி இதைத்தான் உறுதிப்படுத்துது. அது விரும்புகிறீங்களோ விரும்புகிறோமோ விரும்பலையோ அது வேறு விஷயம். மக்களுடைய வெர்டிக்ட், மக்களுடைய தீர்ப்பு அப்படித்தான் வருகிறது அப்படிங்கிறத வந்து முதல்ல தெரிவிக்க விரும்புகிறோம். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம முப்படை தளபதி முப்படை தளபதி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். நம்ம நாட்டுக்கு முப்படை, கடற்படை, விமானப்படை, தரைப்படை எல்லாத்தையும் சேர்த்து தளபதி ஒருத்தர் இருக்கார் முப்படைக்கு. அவருக்கு மே மாதம் முப்பத்தொன்னோட இது முடியுது, ரிட்டையர்மெண்ட்டு வருது, ஓய்வு கொடுக்கணும். ஆனால் ஒரு மாதம் கூட்டி கொடுத்துருக்காங்க. அவருக்கு ஒரு மாதம் எக்ஸ்டென்ஷன், அதாவது பதவி நீடிப்பு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டெல்லியில் மிகப்பெரிய பேச்சாக பேசப்படுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, முப்பது முப்படை தளபதிக்கு வந்து பதவி நீடிப்பு கொடுத்துருக்காங்கன்னா மோடி ஆட்சிக்கு வந்த உடனே நெருக்கடி நிலைமையை கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய வதந்தி வந்து வடநா வட இந்தியாவில் உலாவிக்கிட்டு இருக்கும். அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, மோடி தோத்தாதானே உங்களுக்கு எமர்ஜென்சி இதெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு மக்களாட்சி தத்துவத்தை தூக்கி போடணும்னு நினைக்கலாம். முந்நூறு தொகுதிக்கு மேலே ஜெயிக்கும்போது நெருக்கடி நிலையை கொண்டு வர்றதுக்கு அவசியம் என்ன இருக்குது? அதனால் முப்படை தளபதியை மாற்றினதுக்கு காரணமே, அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததுக்கு காரணமே, பதவி நீடிப்பு கொடுத்ததுக்கு காரணமே மே மாதம் முப்பத்தொன்னாந்தேதி அவர் போயிடுறாரு. அந்த டைமில் புது தளபதியை கொண்டு வந்தால் ஜூன் மாதம் நாலாம் தேதி எலெக்ஷன் பதவி ஏற்கணும். அதனால் முப்படை தளபதி அனுபவம் வாய்ந்தவர், அவரையே வந்து இன்னும் ஒரு மாதத்துக்கு வச்சுருக்கலாம் எலெக்ஷனுக்காக. எலெக்ஷன் வந்து ஜூனில் வர்றதுனால அப்படிங்கிறது தான் காரணமே ஒழிய எமர்ஜென்சியோ நெருக்கடி நிலைமையோ மோடி கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் அடுத்த செய்தி. மோடி ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு வைங்க, என்ன பண்ண போகிறாரு? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த திமுக ஆடின ஆட்டம் பூரா bjp ஆட்சியில் கண்டுக்காமையே இருந்தாங்க. கண்டுக்காமல் இருந்தால் பரவாயில்ல, இவர்களுக்கு உதவியாகவும் இருந்தார்கள்ங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்துருச்சு. கனிமொழிக்கு வந்து அமித்ஷா உதவியாக இருந்தது. கனிமொழி நிற்கிற தொகுதியில் பாஜகவையும் நிற்க வைக்காதது. அவங்க திமுகவில் பண்ண பல ஊழல்களுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதியாக இருந்தது. அது annamalai எத்தனையோ விஷயத்தை சொன்னார். D M K files one two ஒரு இதுலேயும் பாஜக நடவடிக்கை எடுக்கலை. அதனால் பாஜக ஒரு பொம்மையாக இருக்காங்கங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் எனக்கு இப்போ டெல்லியிலேருந்து சிலவங்க கொடுத்த தகவலின்படி மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகும்போது அடுத்த முறை அவர் பிரதமராக நிற்க மாட்டார். ஏன்னா அடுத்த முறை அவர் நிற்கும்போது எழுபத்தொம்பது எண்பது வயசு ஆகிவிடும்.
பாஜகவுடைய கொள்கைகளின்படி எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே யாரும் பதவி வகிக்கக்கூடாது. இப்போ கூட மோடிக்கு எழுபத்தஞ்சி வயசு முடிகிறதுக்கு முன்னாடி வருது, எழுபத்தி நாலு, அதனால் நிற்கிறாரு. அதனால் இந்த தடவை மோடி இரும்பு மனிதராக இருந்து சில வேலை பண்ண போகிறாரு அப்படின்னு இங்கேருந்து செய்திகள் வருது. என்ன செய்திகள் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் இந்த தடவை ஆட்சிக்கு வந்தவுடன் குறிப்பாக தமிழ்நாட்டில் அவங்க ரெண்டு இது வச்சுருக்காங்க. ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தை கூட மோடி என்ன சொல்லிடுறாருன்னா, அங்கே மம்தா பானர்ஜி அவர்கள் தனிப்பட்ட முறையில் பெருசாக நடக்கலை, அவங்க கட்சிக்காரவங்க தான் பெருசாக பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கிறவரே தைரியமாக மத்திய அரசாங்கத்தில் வேறு ஆட்சி இருந்தும் ஊழல் கொலை கொ கொள்ளை அடிக்கிறது அத்தனையிலையும் உச்சத்துக்கு போயிட்டாங்க. இவர் udhayanidhi இவங்கெல்லாம் சபரீசன் இதெல்லாம் வச்சுக்கிட்டு கோடி கோடியாக கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொள்ளையடித்த பணத்தை இங்கேயே தமிழ்நாட்டிலே தொழில் தொடங்கி ஒவ்வொருத்தரும் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கான ஆதாரங்களை எல்லாம் எடுக்க சொல்லி ஆதாரங்களை எல்லாம் இடி க்ளீனாக எடுத்து வச்சுருக்காங்க. அவ்வளோ பேரும் உள்ளே போகணும். ஆனால் இந்த நடவடிக்கையை தைரியமாக எடுக்கணும்ல. அதனால் இதன் அடிப்படையில் மோடி மிக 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 கடுமையான நடவடிக்கைகளை திமுகவும் தலைவர்கள் மீது எடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். எல்லாம் மந்திரி கிந்திரி எல்லாரையும் போய் காலில் விழுந்துருவாங்க, துரைமுருகன்லேருந்து அவ்வளோ பேரும். அதனால் கூடிய சீக்கிரம் வந்த உடனே முக்கியமான தலைவர்கள் தமிழ்நாட்டில் திமுக தலைவர்கள் சிறைக்கு செல்வது உறுதி. இன்னும் சொல்லப்போனால் இதை வச்சு ஆட்சியை கலைத்துவிட்டு ஆர் என் ரவி தலைமையில் கவர்னர் ஆட்சி கொண்டு வருவதற்கும் பாஜக தயாராகிவிட்டது அப்படிங்கிறத டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக வட்டாரங்கள் உறுதி செய்து, இதற்கு முன்னால் இருந்த மோடியாக அவர் இனி இருக்க மாட்டார். ஊழல் செஞ்சவங்களை பூரா உள்ளே தள்ளுறதுக்கு தயாராகிட்டார். அந்த ஊழல் செய்தவர்களுடைய பட்டியலை, அவர்கள் சேர்த்த சொத்துக்களை, இவர்கள் வெளிநாடுகளில் பண்ணிய முதலீடுகள் அத்தனையும் எடுத்து வச்சுட்டாங்க. அதனால் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம், தமிழ்நாடு மக்களுக்கு தீய சக்திகள் நாட்டை விட்டு ஓடிடுவாங்க, தமிழ்நாட்டை விட்டு விரட்டப்படுவார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து வந்திருக்கு. அதனால் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எல்லோரும் காத்திருங்கள், திமுகவிற்கு மிக மிக கெட்ட செய்தி வந்து கொண்டிருக்கிறது. திமுகவை வெறுக்கும் அனைவர்களுக்கும் அனைவருக்கும் மிக அருமையான நல்ல செய்தி வந்திருக்கு. ஏன்னா கவர்னர் சொல்கிறார், கவர்னர் வந்து உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கார். அவருடைய இதில் காரணம் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாது. அப்போ அவர் சொல்கிறார், பாடப்புஸ்தகம் அவர் சொல்கிறார், பல்கலைக்கழகங்கள்லாம் குட்டிச்சவராக்கி வந்துருந்து வச்சுருந்தாங்க, நான் தான் இப்போ வந்து எல்லாத்தையும் சரி பண்ணினேன்.
எல்லாத்தையும் ஊழல் பண்ணுறவனையும் இவனையும் காசை வாங்கிக்கிட்டு போட்டு பண்ணி வச்சுருந்தாங்க. நான் தான் இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன். பாடப்புஸ்தகத்தை பார்த்தேன். ஆர் என் ரவி சொல்கிறார், வயிறு எரியுது. இந்தியாவுக்காக சுதந்திரம் கொடுத்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க இந்தியாவில், இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவர்களில் ஒருத்தரையாச்சும் போட்டிருப்பாங்களான்னு நான் பாடப்புஸ்தகத்தில் தேடினேன். அவர் சொல்கிறார், கட்டபொம்மனை தேடினேன், வேலுநாச்சியாரை தேடினேன், நேதாஜியை தேடினேன், நேதாஜிக்கு கை கொடுத்த பசும்பொன் முத்துராமலிங்கத்தை வரை தேடினேன், காமராஜரை தேடணும், கக்கனை தேடணும். ஒரு யோக்கியம் இல்லை இந்த பாடப்புஸ்தகத்தில். யாரை வைக்கிறாங்க? ஈவேரா. ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணமாக இருந்து எழுபத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் பண்ணி இந்த திராவிட கூட்டமே, இந்த அண்ணாதுரை தலைமையில் இந்த திராவிட கூட்டமே அவரை எதிர்த்து எழுபது எழுபத்தி ரெண்டு வயசில் வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிங்கன்னு எதிர்ப்பு தெரிவித்து வந்தாங்க. ஆனால் அவர்களும் அவரை பற்றி பாடப்புஸ்தகத்தில் கருணாநிதி ரெண்டு மூணு மனைவியை வச்சுக்கிட்டு ஊரை கொள்ளையடித்து லஞ்சம், ஊழல், வன்முறை, ரவுடித்தனம் அத்தனையும் செஞ்ச கருணாநிதியை பற்றி பாடப்புஸ்தகத்தில் கவர்னர் சொல்கிறார் இதெல்லாம். ஆனால் நாட்டுக்கு உழைத்தவர்கள் பாடத்திட்டம் பாடப்புஸ்தகத்தில் ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் கவர்னர் சொல்லியிருக்கார். அதனால் கவர்னர் வந்து இவங்க கிடைச்சும் செய்தி ஆறு மாதம் மட்டும் கவர்னர் ஆட்சி வைக்க போகிறதில்ல, ஒரு வருஷம் இன்னொரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலாம் அரசியல் சட்டப்படி. ஒரு வருடம் ஆர் என் ரவி தலைமையில் கவர்னர் ஆட்சியை வச்சு இவங்க செஞ்ச அட்டூழியங்களை பூரா சரி பண்ணணும் அப்படின்னு இங்கே வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. மாயாவதி மத்திய உத்தரப்பிரதேசத்தில் வெறும் யானை சிலையாக வச்சாங்க. அதே மாதிரி கருணாநிதி சிலையாக வச்சுருக்காங்க. ஸோ வந்து கருணாநிதி சிலை, கருணாநிதி சம்மந்தப்பட்ட பேர் எல்லாத்தையும் அழிக்கணும், அதனால் தமிழ்நாட்டை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப தீவிரமாக சிந்திக்க தொடங்கி விட்டார்கள். அதனால் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் பாஜக வந்து ஆட்சியை பிடிப்பது உறுதி, இந்த அரக்கர்கள் கூட்டம் அழியப் போவதும் உறுதி அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் வந்து முதல் முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால் நாலாம் தேதி வரை காத்திருப்போம் அப்படிங்கிறது தான் முதல் செய்தி. அடுத்தது பிரியங்கா காந்தி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐம்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் காங்கிரஸ் இருந்தோம், காங்கிரஸ் பணக்கார கட்சியாக இல்லையா, ஆனால் பத்து வருஷம் பாஜக ஆட்சிக்கு வந்தாங்களாம், அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க. பாஜக அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சாங்கன்னா எதில் சம்பாதிச்சாங்க, எந்த இதில் ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லணும். வெறும் நன்கொடையாக வாங்கி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் தான் ஊழல் மிகப்பெரிய அளவில் நடந்தது. ராஜீவ்காந்தி இருக்கும்போதே போஃபார்ஸ் பீரங்கி ஊழல், அதில் தான் முத முத அறுபத்தஞ்சு கோடியோ எழுபது கோடியோ அவர் வாங்கினாருன்னு சொல்லி முதல் ஊழல் அங்கே வந்தது. அடுத்தது மன்மோகன் சிங் இருக்கும்போது டூ ஜி டூ ஜியில் மோ சோனியா காந்திக்கு கொடுக்கப்பட்ட பங்குத்தொகையே அறுபதாயிரம் கோடின்னு டெல்லி பத்திரிகையில் வந்தது. அதுக்கடுத்தது காமன்வெல்த் கேம் ஊழல். நீங்கள் அந்த பத்து வருஷத்தில் மன்மோகன் சிங் இருக்கும்போது ஆயிரக்கணக்கான கோடியை வந்து இவங்க சொத்து சம்பாதிச்சாங்க, லட்சக்கணக்கான கோடி. அதில் தான் வந்து விக்கி லீக்கில் ராகுல் காந்திக்கு விக்கி லீக்கு போட்டது சுவிஸ் பேங்க்லேயே ஆயிரக்கணக்கான கோடி ராகுல் காந்தி பேரில் இருந்ததெல்லாம் செய்தி வந்து. இப்போ ஊரை கொள்ளையடித்தது காங்கிரஸ் தான். மிகப்பெரிய பணக்கார கட்சி இன்றைக்கும் காங்கிரஸ் தான். பாஜகவை பொறுத்தவரை ஊழல் பண்ணி அவங்க சம்பாதிக்கலை, தேர்தல் நன்கொடைன்னு பணக்காரர்கிட்ட இருந்து வாங்கினாங்க. அது எல்லா கட்சியும் செய்கிறது தான். அது இல்லாமல் எந்த தேர்தலும் நடக்காது. அதனால் நாங்கள் அதை ஊழலைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். கட்சிகள் வாங்கும் நன்கொடை ஒன்றும் பண்ண முடியாது. பணக்காரன் வந்தால் கொடுப்பான், இவங்க பெரிய இவங்ககிட்ட வாங்கி செலவு பண்ணுறாங்க. அதனால் இன்றும் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகும் tamil இந்தியாவிலேயே மிக பெரிய பணக்கார கட்சி காங்கிரஸ் தான். பிரியங்கா காந்தி வேஷம் போடுறாரு அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்து stalin இன் மற்றும் ஒரு மற்றும் ஒரு ஏமாற்று திட்டம். அதாவது ஒரு லட்சம் வீடு கொடுக்க போகிறாராம். பேர் வந்து கருணாநிதியின் கனவு இல்லமா. கருணாநிதிக்கு எத்தனையோ இல்லம் இருக்குது. சி சென்னையில் வந்தீங்கன்னா கோபாலபுரத்தில் முதல் மனைவியின் வீடு, சிஐடி காலனியில் ரெண்டாவது மனைவியின் வீடு. கோபாலபுரம் பூரா கருணாநிதிபுரம்னு பேர் வைக்கணும்னு சொன்னாங்க அப்போவே. கோபாலபுரத்தில் பார்த்தா இவருக்கு மட்டுமா வீடு? முரசொலி மாறனுக்கு வீடு, ஒரு பெரிய பையனுக்கு முக்காமுத்துவுக்கு வீடு இருந்தது. அவங்க குடும்பம் பூராமே அங்கே ஒவ்வொருத்தரும் சொர்ணம்னு ஒரு அவருடைய கூக்கா செல்வம், முரசொலி மாறனின் தம்பி கூக்கா செல்வம்ல முரசொலி செல்வம் அவருடைய வீடு. அது பூரா கோபாலபுரத்தை பூரா அடித்து வச்சுட்டாங்க. எல்லா இடமும் இப்போ பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் அவருக்கு பங்களா, செனட் ஆஃப் ரோடில் அவருக்கு பங்களா, udhayanidhi க்கு பங்களா, எல்லா இடமும் எல்லாம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி உங்கள் சொத்து. இப்போ மக்களுக்கு கனவு இல்லம் கொண்டு வர போகிறாங்களாம். ஒரு லட்சம் பேருக்கு மூவாயிரத்தி நூறு கோடி அதுக்கு வந்து சாங்ஷன் பண்ணிட்டாராம். ஊரை ஏமாத்துகிற வேலை. அப்போ ஒரு லட்சம் கோடி கட்ட மூவாயிரத்தி நூறு கோடி ஒதுக்குனாங்கன்னா ஒரு வீட்டுக்கு எவ்வளோ தெரியுமா வருது? மூணு லட்சம் வருது. மூணு லட்சத்தில் ஒரு வீடை கட்ட முடியுமா? கடல் மக்க ஆற்று மண்ணை பூரா இவங்க கொள்ளை அடித்து மணல் விலையை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. செங்கல் எல்லாம் இவங்களுடைய இதில் வந்துருச்சு. எந்த வீடை கட்டுறதா இருந்தாலும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லாமல் கட்ட முடியாது. குறைந்தது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கட்ட முடியும். மூணு லட்சத்தில் கட்டுறதுன்னா இப்போ எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு கட்ட முடியும்? நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கூட கட்ட முடியாது. இதுதான் இன்றைக்கி நிலைமை. எங்கே வீடு கட்டினாலும் இவர் மூணு லட்சத்தில் முந்நூறு சதுர அடியில் வீடு கட்ட போகிறாராம். அது கான்ட்ராக்டுக்கு விட்டாங்கன்னா அவங்கள இவங்களே பாதியை கமிஷனாக வாங்கிடுவாங்க. அப்போ அந்த வீடு எந்த லட்சணத்தில் இருக்கும்? ஊரை ஏமாத்துகிற வேலை. கருணாநிதியின் கனவுல முன்னாடி சமத்துவபுரம்னு எங்கெங்கேயோ கட்டினாங்களே, இப்போ அந்த வீடுகள்லாம் போய் பாருங்கள், என்ன லட்சணத்தில் இருக்குன்னு பாருங்கள். ஊரை ஏமாத்துறதுக்காக கனவு இல்லம்னு கொண்டு வருவாங்க. மூணு லட்சத்தில் இந்த காலத்தில் வீடு கட்டுவது என்பது முடியாத காரியம். அதுவும் இவர்கள் கட்டுகிற வீட்டில் அதுக்கு கமிஷன் வாங்காமல் கட்ட விட மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த ஒரு லட்சம் வீடு எது கொண்டு வராங்கன்னா, திமுக காரன் பூரா மண் அள்ளுறான், ஆற்று மண். ஒரு லட்சம் வீடு கட்டினா அவனுக்கு வியாபாரம், ஆற்று மண்ணை கொண்டாந்து கட்சிக்காரனையும் சம்பாதிக்க விடணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஏமாற்று திட்டம்தான் இந்த கருணாநிதியின் கனவு இல்லம் என்பது. யாருக்கும் ஒழுங்காக வீடு வந்து சேராது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். டிடிவி தினகரன் முத முத உருப்படியாக வாயை திறந்திருக்கார். அதாவது கொலை நகரமாக, கொலை மாநிலமாகிறது தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறார். ஒரே நாளில் தாம்பரத்தில் மூணு கொலை நடந்திருக்கு சென்னையில். அதுக்கு போக பார்த்திங்கன்னா எல்லா இடமும் அருவாளை வச்சுக்கிட்டு போதை மருந்து அடிச்சுட்டு கஞ்சா வச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி ரோட்டில் போகிறவன் வரவனெல்லாம் வெட்டுறாங்க. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு இதில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தீபக் ராஜ் அப்படின்னு திருநெல்வேலியில் ஒரு கொலை நடந்திருக்கு. அது வந்து எல்லாருமே ஜாதி சாயம் பூசுகிறாங்க. என்னை பொறுத்தவரை ம பொதுமக்களுக்கும் சொல்கிறேன், ஒரு கொலை ஒரு ஒருத்தர் கொலை செய்யப்பட்டால் நம்ம பார்க்கணும் என்னென்னா, அவர் மேலே எத்தனை வழக்கு, அவர் மேலே நாலஞ்சு கொலை இருந்ததுன்னு வைங்க, இதுக்கு வந்து ஜாதியெல்லாம் பூசாதீங்க, அவங்கெல்லாம் ரவுடிகளுக்கு கூட்டம். கொலை செய்யப்பட்டவனுங்க அஞ்சு கொலை பண்ணியிருந்தாங்க, அஞ்சு வழக்கு இருக்குன்னா அப்போ அவர்களுக்குள்ள வந்து ஒரு கொலை பண்ணால் இன்னொருத்தர் வந்து இன்னொரு கொலை பண்ணுவாங்க. இவர்களுக்கெல்லாம் நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாது, ஜாதி சாயமும் பூசக்கூடாது. எல்லா தலைவர்களுக்கும் சொல்கிறேன், பொறுப்புள்ள அரசியல் தலைவர்களாக இருங்க, இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான். அதனால் நல்ல மனுஷங்களை வெட்டிட்டாங்களா கத்துங்க, போராட்டம் நடத்துங்க, இது பண்ணுங்க. ஏற்கனவே பல கொலை பண்ணவனை பண்ணாங்கன்னா கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் ஜாவான் அப்படிங்கிறது தான். இதுக்கு என்ன இருக்குது? இதில் போய் ஜாதி சாயம் பூசுறது. ரவுடிகளுக்கு மட்டும் எப்பவும் ஜாதி சாயம் பூசாதீங்க. அவங்க எந்த எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. அங்கே அவரை கொலை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் மூணு கொலை, நாலு கொலைன்னு ஒரே நாளில் மூணு கொலை, இந்த மாதிரி கொலைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதை அடக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? இது சென்னையில் நடமாடவே முடியலை. நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன், வண்டியில் போகிறீங்களா, எதிர்க்கு ஒருத்தன் சண்டைக்கு வரானா வாயை மூடிட்டு வந்துருங்கிறேன். ஏன்னா வர்றவன் பூரா கஞ்சா அடிச்சிருக்கான், வர்றவன் பூரா கத்தி வச்சுருக்கான். ஒரு சின்ன இது பேசுனீங்கன்னா எடுத்து சொல்லிடுவான், குத்திடுவான். அவ்வளவு மோசமான சூழ்நிலையில் இருக்குது. ரோட்டில் நடந்து போக முடியலை. வந்தால் போகிற வரவனெல்லாம் வெட்டுறான். என்ன இவர் stalin வெட்டுறவன் திமுக காரன் தான் விட்டுருவார்.
இது மாதிரி முன்னாடி எல்லாம் இது மாதிரி நடந்தது. எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போது அகரம் நாராயணன் ஒரு அதிமுககாரன், அப்படி தான். அப்போ கஞ்சாலாம் ஒன்றும் கிடையாது. அவன் இப்போ கள்ளச்சாராயம் குடிப்பாங்க, வந்து ரோட்டில் போகிற வரவங்கெல்லாம் வெட்டுனாங்க. அகரம் நாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எட்டு எழுபத்தொம்போது வெட்டுனாங்க, அதிமுகவை சேர்ந்தவன். எம்ஜிஆர் போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் உக்காந்துட்டு அவனை கைது பண்ணிட்டு வா, என் கட்சிக்காரன்னு நீ அவனை கைது பண்ணாமல் வச்சுருக்க, பொதுமக்களை வெட்டியிருக்கான், என் கட்சிக்காரனுக்கு நீ எப்படி சலுகை கொடுக்குற, அவனுக்கு வந்துட்டு வான்னு பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உக்காந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் கமிஷனர் வந்து அவனை கைது வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி இருந்த தலைவர்கள் காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ இருந்த தலைவர் எப்படி? முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கள்ள ஓட்டு போட்ட திமுக காரனா கையை கட்டி கூட்டிகிட்டு வர்றாரு. அமைச்சர் ஜெயக்குமாரை ஜெயிலுக்கு அனுப்பி பூந்தமல்லி ஜெயிலில் போய் தரையில் படுக்க வச்சுட்டு தண்ணி குடிக்காமல் வச்சுட்டு கள்ள ஓட்டு போட்ட திமுக காரனா அவுத்து விட்டாங்க, வழக்கே கிடையாது. அப்படிப்பட்ட ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ குற்றவாளி என்ன பண்ணுவான்? கொலை பண்ணால் நம்மளை கேட்க மாட்டான், நம்ம திமுக காரன் என்ன வேணாலும் பண்ணலாங்கிற தைரியத்தில் தான். நீங்கள் இந்த கஞ்சா அடிச்சு ரோட்டில் போகிற வரவனை வெட்டுறாங்களே, பிடிச்சி பாருங்கள், அவன் எந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கான்னு பாருங்கள். திமுக அல்லது திமுகவின் கூட்டணி கட்சிகளில் தான் அவங்க இருக்காங்க எல்லாமே. காரணம் தைரியம், நம்ம ஆட்சி நடக்குது. அதனால தான் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, பிடிச்சிட்டு வராங்க. அங்கேருந்து மந்திரி ஃபோன் பண்ணுறாரு, ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஃபோன் பண்ணுறாரு. இந்த ஒரு பெண் போலீஸை பலாத்காரம் பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்களே, அவனை அங்கே பிடிக்கும்போது திமுக எம்எல்ஏ அரெஸ்ட் பண்ணவே விடலை. ஸோ க திமுக தலைவர்கள்லாம் ரெக்கமெண்டேஷனுக்கு வருவாங்க. ஆக அப்போ அவனுக்கு தைரியம் விட்டு போய், அவனுக்கு வந்து பயம் விட்டு போய் அவன் தான் போகிறான் வரவனெல்லாம் வெட்டுறான். அதனால் இந்த சூழ்நிலை வர்றதுக்கு காரணமே இவர்கள் ஆட்சி வந்தால் இப்படித்தான். சரி, இது மாதிரி இதுக்கு போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போய் பைப்பை வச்சு அடித்து கையை உடைப்பாங்க. இப்போ stalin ஐ திட்டுறவனை மட்டும்தான் கையை உடைக்கிறாங்க. இந்த மாதிரி ரோட்டில் போகிற வரவனை வெட்டுறவன், கூலிப்படையில் இருக்கிறவன் யாரையாச்சும் அடிக்கிறாங்களா? காவல்துறை இப்போ சொல்லியிருக்காங்க, நாலு நாளில் எண்பத்தொம்போது பேரை குண்டர்கள் சட்டத்தில் போட்டீங்க, எண்பத்தொம்போது பேர் லிஸ்ட் எடுங்க, அதில் திமுககாரன் எவன் இருக்காங்க அவனாச்சும் போட்டீங்களா சொல்லுங்கள். பாவம், ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அவனை திருப்பி குண்டாசனை போட்டு உள்ளே தள்ளுறது, இதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு சீரழியாமல் என்ன பண்ணும்? அப்போ இதுக்கெல்லாம் காரணங்கள் யார்? இப்போ ஒருத்தர் நேற்று வழக்கு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, சென்னையில் மெரினா பீச்சு பூங்கா இதெல்லாம் இருக்கும். இந்த மெரினா பீச்சு பூங்காவில் மக்கள் வந்து இந்த சம்மர் மே மாதம் வெயிலுக்காக காற்று வாங்க போவாங்க. போலீஸ்காரங்கள் பூரா விரட்டுறாங்களாம். எப்படி சொல்லி விரட்டுறாங்க? ஓடிடுங்க ஓடிடுங்க, இங்கே வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னா, ஏழு மணி ஏழரை ஆனால் சமூக விரோதிகள் வந்து நகையை பறிச்சுட்டு போயிடுறாங்க.
பெண்களுக்கு பெண் குடும்பத்தோடு போனால் பெண்களுக்கு வந்து பலாத்காரம் பண்ணுறாங்க. இதுக்காக இது வெளியில் வந்து அசிங்கம்னு போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் உள்ளே வராதிங்க, கடற்கரை உள்ளே வராதிங்க, பூங்கா உள்ளே வராதிங்கன்னு ஏழு மணிக்கு மேலே துரத்துறாங்க. ராஜஸ்தானில் தான் இப்படி ஒரு நிலைமை உண்டு. ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறரைக்கு மேலே போர்டு வச்சிருவான், இந்த பகுதிக்குள்ளே நடமாட்டமே பண்ணாதீங்க, குற்றவாளிகள் தாக்குவாங்க அப்படின்னு. அதே நிலைமை இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. பீச்சுக்கு போக முடியலை, இப்போ பார்க்குக்கு போக முடியலை, போலீஸே உள்ளே போகாதங்கிறான். நேற்று ஒருத்தர் ஹைகோர்ட்டில் போட்டார், மக்களை இப்போ அதுக்குள்ளே விட மாட்டேங்கிறான். காரணம் என்ன? உள்ளே இருக்கிறவன் பூரா குற்றவாளி. குற்றவாளி பூரா யார்? திமுகவும் கூட்டணி கட்சியும் சேர்ந்தவன். அப்போ இப்போ இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு வச்சுட்டா தான் டிடிவி தினகரன் சொல்கிறார் இவ்வளோ கேவலமாயிடுச்சுன்னு. இது இவ்வளோ என்னைக்கு ஆட்சி வந்ததோ அன்னையிலேருந்து மூன்று வருடமாக இந்த கேவலம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. குண்டர் சட்டத்தில் அப்பாவிங்களை தானே பிடிச்சி போடுறீங்க. வெக்கம் வெக்கம் வெக்கமான வெக்கங்கிட்ட விஷயம். இப்போ காவல்துறைக்கு எண்பத்தொம்போது பேரை பிடிச்சிட்டாங்கிறீங்க, லிஸ்ட்டு கொடுங்கன்ட்டு எவனோ ஒரிஜினல் ஆளை பிடிச்சிருக்கீங்கன்னு பார்ப்போம். அதனால் மனதுக்கு வருத்தம் கொடுக்கிறது, வருத்தம் வருத்தம் தரக்கூடிய விஷயம். தமிழ்நாட்டில் இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க என்னென்னா, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அமைதியாக இருங்க, வீட்டை விட்டு வெளில வராதிங்க, டவுன் பக்கம் இருக்கிறவங்க வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க, சண்டைக்கு எவனாச்சும் வந்தால் வாயை திறக்காதீங்க. மிக மோசமான நிலைமையில் தமிழ்நாடுடைய சட்டம் ஒழுங்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு அதிகாரிகளாக வருபவர்கள் இவர்களுக்கு இவர் சொல்லக்கூடிய விஷயங்களை stalin உக்கு பிடிக்காதவர்களை கைது செய்யக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் காவல்துறை இருந்து கொண்டிருக்கிறதே ஒழிய சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும்ங்கிற அக்கறை யாருக்குமே கிடையாது. நல்ல அதிகாரிகளையும் இவங்க போடலை காவல்துறையில். திறமையான அதிகாரிகள் எல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் சொல்லக்கூடியதை செய்யக்கூடிய அதிகாரிகள் தான் இன்று அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் ஜூன் நாலுக்கு அப்புறம் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் கொடுக்குறாரா அப்படின்னு பார்ப்போம். ஆர் என் ரவி தலைமையில் ஒரு கவர்னர் ஆட்சி ஒரு ஆண்டு காலம் நடந்தால் அதுக்கப்புறம் க தமிழ்நாடு அப்போ தான் நம்ம திருத்த முடியும், தமிழ்நாட்டை சகஜ நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற செய்தியவும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய செய்தி அலசல் அரசியல் ஆடுகளம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.